உங்க பேரு?
ராஜ்குமார்.
ராஜ்குமார், என்ன வேலை செய்றீங்க?
டோல்கேட்டில் வியாபாரம் பண்ணுறேன்.
என்ன வியாபாரம் பண்றீங்க?
கற்களை வெள்ளரி மாங்காய் அதெல்லாம் விற்கிறது.
எப்படி இருக்கு உங்க வாழ்க்கை?
எனக்கு சந்தோஷமாக இருக்குது அந்த வாழ்க்கை. என்ன ஒன்று, நான் கொஞ்சம் கோவப்படுவேன், குடிப்பேன், திட்டுவேன் அசிங்கமாக. அவர் அதுதான், அது ஒன்று தான்
அசிங்கமா திட்டினா பெரிய ஆளா நீங்க?
சொல்ல மேடம்.
அப்புறம்
யாரும் அனாவசியமாக அசிங்கமாக திட்ட மாட்டாங்களே. அங்கேன்னா வார்த்தை வருதுன்னு கேட்டுதுன்னா இங்கேருந்து இப்போ முதல் போவோம்.
நீங்களே சொல்றீங்க அசிங்கமா திட்டுவேன்னு.
அங்கேருந்து வர வார்த்தையினால தானே எனக்கு அசிங்கமாக வார்த்தை போகுது, அதனால தானே சொல்ல வரேன்.
அவங்க அசிங்கமா திட்டுவாங்களா?
அசிங்கமாக இல்லை, நம்ம எது
ஆ, நீங்களே திட்டுங்க. இந்த பக்கம் திட்டுனா நீங்க அது என்ன அசிங்க வார்த்தை? அவ மனுஷி தானே, அவ எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கா.
கரெக்டு தான். அதான் அது ஒன்று தான் எனக்கு தப்பு
ஆ, அந்த அசிங்கமான வார்த்தை கேட்டு கேட்டு அவளுக்கு மரத்து போச்சு. உங்களுக்கு பொண்டாட்டி இருக்குல்ல, எங்க இருக்காங்க?
இருக்குது. அதை விட்டு வந்து 10 வருஷம் ஆகுது. அது அவளும் பேச்சு இல்லை.
ஏன்?
வாரத்தில் ஒரு ட்ரிப் போவோம், வருவோம், பேசுவோம். அவளும் என்கிட்ட பேசாது. இந்த மாதிரி பண்ணிட்டுன்னு சொல்லிட்டு தான் கோவம்.
உங்களுக்கு எவ்வளோ பசங்க?
2 பொண்ணு ஒரு பையன்.
அவங்க
அவங்களும் பேசின்னு தான் இருக்காங்க. வீட்டுக்கு போயிட்டு வந்துருந்தா இருப்பேன். ஏன் மாரியம்மாவும் வீட்டுக்கு வந்திருக்கு, 2 நாள் தங்கியிருக்கு. வீட்டுக்கு எல்லாருக்குமே தெரியும். நீ எப்படி வேணா போ, உன் இஷ்டப்படி போயிட்டியா போ, என்னது என்ன எதுவும் கேட்காதான்ட்டாவோ, என்கிட்ட பேசாத, என்ன எதுவும் கேட்காத அப்படின்ட்டான். அப்போ இருந்து 10 வருஷமாக நாங்கள் 2 பேரும் ஒன்றா தான் இருந்தோம். ஸ்ரீபெரும்புதூர் இருந்தோம்.
ஏதோ நடந்து போச்சு, இன்னும் அதை போய் கொடையறதுல அர்த்தம் இல்லை. இப்போ உங்களுக்கு என்ன முடிவில் இருக்கீங்க?
என்ன முடிவுன்னா, நான் கண்டிஷன் போகிறேன்னா அந்த கண்டிஷன்லாம் ஒத்து நான் கூப்பிட்ற இடத்துக்கு வரையா, நான் கண்டிஷன் போடுவேன், அதெல்லாம் ஒத்துன்னு என் கூட இருக்கிறியா, அப்போ வேணா நான் உன் கூட இருக்கிறேன்னா அதை நம்பி தான் நான் வந்தேன். இப்போ எங்கள் ஒய்ஃபும் அவங்க அம்மா வீட்டு தான் இருக்குது. அங்கே போனாலும் அவளும்
ஓ, அதுதான் வருத்தம் உங்களுக்கு, அதுவும் இல்லை இதுவும் இல்லைன்னு.
அப்படி இல்லை.
ஆ,
இத்தனை வருஷமாக 10 வருஷமாக இருந்துட்டோம், என்னால் விட முடியல. உண்மையை சொன்னால் என்னால் விட முடியல.
ரொம்ப சந்தேகப்படுவீங்களாமே?
சந்தேகமா சந்தேகப்படுமா நான் தான் சந்தேகப்படுத்தணும் ஆகணும்.
ம், என்ன சந்தேகம் மாதிரி அது சொல்லுங்க, அது என்ன மாதிரி?
ஒரு இடத்துக்கு போவேன்னா போகாதனுவேன். இவ்வளோ நேரம் வியாபாரம் பண்ணாதுன்னா அப்போ தான் பண்ணணும். ஏன் இவ்வளோ லேட்டாக வர, நானே வீட்டுக்கு வந்துட்டேன்னுவேன். அதுக்கு அசிங்கமாக சொல்லுவேன். இப்போ வியாபாரம் பண்ண வேறங்கன்னு அப்படின்னு ஒரு தப்பாக சொல்லுவேன். அதனால கோவம் வரும். அதனால தான் நான் முக்கால் சந்தேகப்பிடிக்கிறது.
மாரியம்மா,
சொல்லுங்க மேம்.
தலைவர் என்ன பண்றாரு?
எல்லாமே பண்ணுறாரு மேம். பண்ணது ஒன்றுமே கிடையாது மேம். தூக்கம் இல்லாமல் பண்ணுறாரு, அசிங்கமாக பேசுகிறாரு. ரெக்கார்டிங் நிறைய இருக்குது மேம். நைட் டைமில் எப்படி சொல்கிறது மேம், நீ அவங்ககிட்ட போகிறத விட பெற்ற பிள்ளைகிட்ட கூட போய் படுத்துக்கோ அப்படின்ற.
அந்த வார்த்தை எதுக்கு வந்துன்னு கேளுங்க மேடம்.